thanglaan திரைப்படத்தோட ரிவ்யூ தான் பேச போகிறோம். thanglaan திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அதுக்கு முன்பு இந்த படத்தை பார்த்த சென்சார் குழு வந்து அஃபிஷியலாக ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன ரிவ்யூ தான் பேச போகிறோம். அவங்க சொன்ன ரிவ்யூவில் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவாக இருக்குது. ஸோ பா ரஞ்சித் வந்து இந்த டைம் வெற்றி பெறுவாரா மாட்டாரா, thanglaan வந்து விக்ரமுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குமா இருக்காதா, ஸோ thanglaan திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பயங்கர வெற்றி திரைப்படமாக, ப்ரௌடான திரைப்படமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயங்கள் எல்லாமே பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான வீடியோவாக தான் கண்டிப்பாக விக்ரம் ரசிகர்களுக்கும் பா ரஞ்சித் ரசிகர்களுக்கும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ரொம்ப ரிலேட்டடான விஷயமா இருக்கும். பதினஞ்சாம் தேதி படத்தை பார்க்குற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகும். படத்தை பார்க்கும்போது இவன் சொன்னதெல்லாம் இருக்கே அப்படின்னு தோணும். ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாம். thanglaan இந்த திரைப்படத்தோட டைட்டில் கார்டுலேருந்து எண்டு வரைக்கும் வந்து கம்ப்ளீட்டாக ப்ரௌனிஷ் ஷேடில் வந்து படம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு இடத்துல, அதாவது இன்டர் பிளாக்குக்கு அப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து கம்ப்ளீட்டாக ஒயிட்டிஷ் ஷேடில் வந்து படம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து படத்தோட ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் கிடையாது. அப்படியே படத்தை விட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஒயிட்டிஷ் ஷேடில் வந்து ஒரு பிரிட்டிஷ் காலத்தை காமிக்கிற மாதிரி வந்து அந்த ஒரு ஷேடு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மையாலுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து பா ரஞ்சித் அவர்கள் டீல் பண்ணியிருக்காங்க. அது எடுத்த விதம் வந்து ரொம்ப அழகாக வந்து இருக்கிறது. அந்த காலத்தில் இப்படிலாம் இருந்துச்சா அப்படி சொல்லி தோண வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பாராட்டியிருக்காங்க அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் சீனை. அதுக்கப்புறமா வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க். ஸோ இதை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா சென்சார் குழுவில் இருந்த அசிஸ்டன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சில இடத்துல வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க்குக்கு வந்து டைம் கிடைக்காம போச்சா இல்லை பட்ஜெட் ப்ராப்ளமான்னு தெரியல, சில இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விஎஃப்எக்ஸ் வந்து சின்ன சின்னதாக பாம்பு வர்றது, புலி வர்றது, அது எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் பிரம்மாண்டமான விஎஃப்எக்ஸ் சில டைம் வந்து மழை வர வைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. திடீர்னு வந்து நெருப்புலாம் பற்றிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதில் வந்து சில இடத்துல வந்து விஎஃப்எக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணலையா இல்லை வந்து பட்ஜெட் ப்ராப்ளமா அப்படின்னு தெரியல. அது வந்து கொஞ்சம் வந்து கிராஃபிக்ஸ் நல்லாவே தெரிகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அது வந்து படத்துக்கு வந்து மைனஸாக இருக்குது, ரியாலிட்டியை விட்டு வெளியே போகிற மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பா ரஞ்சித் அவர்கள் ஜென்ரலாக தன்னோட வசனத்துலேருந்து எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஸ்டார்டிங்கில் வந்து அந் விக்ரம் அவர்கள் பேசும் வசனங்கள்லாம் வந்து உண்மையாலுமே வந்து புல்லரிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் அவர்கள் இந்த திரைப்படத்துக்காக எவ்வளோ மெனக்கெட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ட்ரைலரை பார்க்கும்போது தெரிஞ்சது. ஆனால் ட்ரைலரை தாண்டி படத்தை பார்க்கும்போது வந்து முக்கியமாக கடைசி ஒரு ஆஃப் அன் ஹவர்லாம் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு வந்து கண் கலங்கிடும். ஸோ வந்து இந்த படத்தில் இருக்க சீன்ஸை பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக கண் கலங்காது. விக்ரம் அவர்களோட நடிப்பை நினச்சி உங்களுக்கு கண் கலங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில திரைப்படங்கள் திரையரங்குகளை பார்க்கும்போது வந்து நம்மளே மறந்து பார்த்துருப்போம், அந்த திரைப்படத்துக்குள்ளே போயிருப்போம். சில டைம் வந்து அந்த திரைப்படம் போர் அடிச்சுன்னா நம்மளை மறந்து ஃபோன் நோண்டுவோம், இல்லை வந்து அந்த டைவர்ட் ஆகும். ஆனால் இந்த திரைப்படம் வந்து டைவர்ட் ஆகாமல் அந்த கடை அந்த ஒரு ரெண்டரை மணி நேரம் வந்து கம்ப்ளீட்டாக படத்துக்குள்ளேயே வந்து நம்மளை வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. ஃபுல்லாக வந்து அந்த இடத்த வந்து அப்படியே நம்ம நாமளே உள்ளே இருக்க மாதிரி நம்ம வாழ்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது அடி விழுந்தால் கூட நமக்கு விழுற மாதிரி அவ்வளோ வலி வலிக்குது. இது அந்த அளவுக்கு வந்து தத்துரூபமாக ரியாலிட்டியாக எடுத்திருப்பது வந்து பா ரஞ்சித் வந்து உண்மையாலுமே இந்த பாராட்டணும். ஸோ ஜிவி பிரகாஷ் இந்த படத்தோட மியூசிக்கை பற்றி சொல்லணும்னா உண்மையாலுமே வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு மெலோடியான சாங் வந்து கூஸ் பம்ப்ஸ் வந்து கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக என்னால் முடியும்னு சொல்லி ஜிவி பிரகாஷ் அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல வந்து மெலோடியான மியூசிக் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சும்மா தார தப்பத்த மாதிரி கிழிக்கிற மாதிரி நடந்து ஒரு ஒரு வரும்போது ஒரு மாசு அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப மெலோடியான மியூசிக் தான் நிறைய இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து நிறைய இடத்துல வந்து எங்களுக்கு வந்து கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வசனங்கள் வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்து ஃபிலிம், அதனால் வந்து அப்போ இருக்க வசனத்தை அப்படியே எடுத்து வந்து இங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா டேரக்டர்ஸும் பண்ணுற மாதிரி வந்து தவறு பண்ணாமல் அந்த வசனத்தை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இப்போ இருக்க மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு புரிகிற மாதிரி வந்து வசனத்தை வந்து இருக்கணும். நம்ம வந்து பியூர் தமிழ் வேணாம், அப்போ இருக்க தமிழே வேணாம், கொஞ்சம் மாற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த படத்துக்கு ஒரு பலமாக வந்து அமைந்திருக்கு. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப ரியாலிட்டியாக பண்ணும்போது வந்து சில விஷயங்கள்லாம் மக்களோட கனெக்ட் ஆகாமல் இருக்கும், மக்களுக்கு அது பிடிக்காமல் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பொன்னியின் செல்வன். ஸோ பொன்னியின் செல்வன் திரைப்படம் வந்து ரொம்ப சூப்பரான கதை கொண்ட திரைப்படம். ஆனால் அந்த திரைப்படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து அப்போ இடம் என்ன நடந்துச்சோ ரியாலிட்டியை வந்து அப்படியே நாங்கள் காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லி காமிச்சதுனால வந்து மக்கள் கூட ரிலேட் பண்ண முடியாமல் அது வந்து ஃப்ளாப் ஆகிவிட்டது. ஸோ அந்த மாதிரி வந்து ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் வந்து பா ரஞ்சித் அவர்கள் ஆட் பண்ணது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் பா ரஞ்சித் வந்து பாராட்ட வைக்கிறது. ஸோ thanglaan திரைப்படம் பதினஞ்சாம் தேதி வெளியாகிறது. ஸோ இதுதான் வந்து thanglaan திரைப்படத்தோட ரிவ்யூ. படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு சென்சார் குழு கொடுத்த ரிவ்யூ. கண்டிப்பாக நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த ரிவ்யூ நான் சொன்னது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து தோணும். கண்டிப்பாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் thanglaan திரைப்படத்தை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, முக்கியமாக விக்ரம் அவர்களோட பிரம்மாண்டமான அழகிய நடிப்பை வந்து பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, பா ரஞ்சித் அவர்களோட டைரக்ஷன் வெயிட் பண்ணுறீங்க, அதெல்லாம் தாண்டி ஜிவி பிரகாஷ் அவர்களோட மியூசிக் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப். thanglaan திரைப்படத்தோட ரிவ்யூ தான் பேச போகிறோம். thanglaan திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அதுக்கு முன்பு இந்த படத்தை பார்த்த சென்சார் குழு வந்து அஃபிஷியலாக ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன ரிவ்யூ தான் பேச போகிறோம். அவங்க சொன்ன ரிவ்யூவில் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவாக இருக்குது. ஸோ பா ரஞ்சித் வந்து இந்த டைம் வெற்றி பெறுவாரா மாட்டாரா, thanglaan வந்து விக்ரமுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குமா இருக்காதா, ஸோ thanglaan திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு பயங்கர வெற்றி திரைப்படமாக ப்ரௌடான திரைப்படமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயங்கள் எல்லாமே பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான வீடியோவாக தான் கண்டிப்பாக விக்ரம் ரசிகர்களுக்கும் பா ரஞ்சித் ரசிகர்களுக்கும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ரொம்ப ரிலேட்டடான விஷயமா இருக்கும். பதினஞ்சாம் தேதி படத்தை பார்க்குற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகும். படத்தை பார்க்கும்போது இவன் சொன்னதெல்லாம் இருக்கே அப்படின்னு தோணும். ஸோ மெயின் மேட்டருக்குள்ளே போயிடலாம். thanglaan இந்த திரைப்படத்தோட டைட்டில் கார்டுலேருந்து எண்டு வரைக்கும் வந்து கம்ப்ளீட்டாக ப்ரௌனிஷ் ஷேடில் வந்து படம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு இடத்துல, அதாவது இன்டர் பிளாக்குக்கு அப்புறமா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து கம்ப்ளீட்டாக ஒயிட்டிஷ் ஷேடில் வந்து படம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து படத்தோட ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் கிடையாது. அப்படியே படத்தை விட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஒயிட்டிஷ் ஷேடில் வந்து ஒரு பிரிட்டிஷ் காலத்தை காமிக்கிற மாதிரி வந்து அந்த ஒரு ஷேடு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மையாலுமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து பா ரஞ்சித் அவர்கள் டீல் பண்ணியிருக்காங்க. அது எடுத்த விதம் வந்து ரொம்ப அழகாக வந்து இருக்கிறது. அந்த காலத்தில் இப்படிலாம் இருந்துச்சா அப்படி சொல்லி தோண வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பாராட்டியிருக்காங்க அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் சீனை.
அதுக்கப்புறமா வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க். ஸோ இதை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா சென்சார் குழுவில் இருந்த அசிஸ்டன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சில இடத்துல வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க்குக்கு வந்து டைம் கிடைக்காம போச்சா இல்லை பட்ஜெட் ப்ராப்ளமான்னு தெரியல, சில இடத்துல வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விஎஃப்எக்ஸ் வந்து சின்ன சின்னதாக பாம்பு வர்றது, புலி வர்றது, அது எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் பிரம்மாண்டமான விஎஃப்எக்ஸ் சில டைம் வந்து மழை வர வைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. திடீர்னு வந்து நெருப்புலாம் பற்றிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதில் வந்து சில இடத்துல வந்து விஎஃப்எக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணலையா இல்லை வந்து பட்ஜெட் ப்ராப்ளமா அப்படின்னு தெரியல. அது வந்து கொஞ்சம் வந்து கிராஃபிக்ஸ் நல்லாவே தெரிகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அது வந்து படத்துக்கு வந்து மைனஸாக இருக்குது, ரியாலிட்டியை விட்டு வெளியே போகிற மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பா ரஞ்சித் அவர்கள் ஜென்ரலாக தன்னோட வசனத்துலேருந்து எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஸ்டார்டிங்கில் வந்து அந் விக்ரம் அவர்கள் பேசும் வசனங்கள்லாம் வந்து உண்மையாலுமே வந்து புல்லரிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் அவர்கள் இந்த திரைப்படத்துக்காக எவ்வளோ மெனக்கெட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ட்ரைலரை பார்க்கும்போது தெரிஞ்சது. ஆனால் ட்ரைலரை தாண்டி படத்தை பார்க்கும்போது வந்து முக்கியமாக கடைசி ஒரு ஆஃப் அன் ஹவர்லாம் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு வந்து கண் கலங்கிடும். ஸோ வந்து இந்த படத்தில் இருக்க சீன்ஸை பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக கண் கலங்காது. விக்ரம் அவர்களோட நடிப்பை நினச்சி உங்களுக்கு கண் கலங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில திரைப்படங்கள் திரையரங்குகளை பார்க்கும்போது வந்து நம்மளே மறந்து பார்த்துருப்போம், அந்த திரைப்படத்துக்குள்ளே போயிருப்போம். சில டைம் வந்து அந்த திரைப்படம் போர் அடிச்சுன்னா நம்மளை மறந்து ஃபோன் நோண்டுவோம், இல்லை வந்து அந்த டைவர்ட் ஆகும். ஆனால் இந்த திரைப்படம் வந்து டைவர்ட் ஆகாமல் அந்த கடை அந்த ஒரு ரெண்டரை மணி நேரம் வந்து கம்ப்ளீட்டாக படத்துக்குள்ளேயே வந்து நம்மளை வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. ஃபுல்லாக வந்து அந்த இடத்த வந்து அப்படியே நம்ம நாமளே உள்ளே இருக்க மாதிரி நம்ம வாழ்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது அடி விழுந்தால் கூட நமக்கு விழுற மாதிரி அவ்வளோ வலி வலிக்குது. இது அந்த அளவுக்கு வந்து தத்துரூபமாக ரியாலிட்டியாக எடுத்திருப்பது வந்து பா ரஞ்சித் வந்து உண்மையாலுமே இந்த பாராட்டணும். ஸோ ஜிவி பிரகாஷ் இந்த படத்தோட மியூசிக்கை பற்றி சொல்லணும்னா உண்மையாலுமே வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு மெலோடியான சாங் வந்து கூஸ் பம்ப்ஸ் வந்து கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக என்னால் முடியும்னு சொல்லி ஜிவி பிரகாஷ் அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல வந்து மெலோடியான மியூசிக் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சும்மா தார தப்பத்தை மாதிரி கிழிக்கிற மாதிரி நடந்து ஒரு ஒரு வரும்போது ஒரு மாசு அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப மெலோடியான மியூசிக் தான் நிறைய இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து நிறைய இடத்துல வந்து எங்களுக்கு வந்து கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வசனங்கள் வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்து ஃபிலிம், அதனால் வந்து அப்போ இருக்க வசனத்தை அப்படியே எடுத்து வந்து இங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா டேரக்டர்ஸும் பண்ணுற மாதிரி வந்து தவறு பண்ணாமல் அந்த வசனத்தை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி இப்போ இருக்க மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு புரிகிற மாதிரி வந்து வசனத்தை வந்து இருக்கணும். நம்ம வந்து பியூர் தமிழ் வேணாம், அப்போ இருக்க தமிழே வேணாம், கொஞ்சம் மாற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த படத்துக்கு ஒரு பலமாக வந்து அமைந்திருக்கு. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப ரியாலிட்டியாக பண்ணும்போது வந்து சில விஷயங்கள்லாம் மக்களோட கனெக்ட் ஆகாமல் இருக்கும், மக்களுக்கு அது பிடிக்காமல் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பொன்னியின் செல்வன். ஸோ பொன்னியின் செல்வன் திரைப்படம் வந்து ரொம்ப சூப்பரான கதை கொண்ட திரைப்படம். ஆனால் அந்த திரைப்படத்தோட ஸ்க்ரீன் ப்ளே வந்து அப்போ இடம் என்ன நடந்துச்சோ ரியாலிட்டியை வந்து அப்படியே நாங்கள் காமிக்கிறோம் அப்படி சொல்லி காமிச்சதுனால வந்து மக்கள் கூட ரிலேட் பண்ண முடியாமல் அது வந்து ஃப்ளாப் ஆகிவிட்டது. ஸோ அந்த மாதிரி வந்து ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் வந்து பா ரஞ்சித் அவர்கள் ஆட் பண்ணது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் பா ரஞ்சித் வந்து பாராட்ட வைக்கிறது. ஸோ thanglaan திரைப்படம் பதினஞ்சாம் தேதி வெளியாகிறது. ஸோ இதுதான் வந்து thanglaan திரைப்படத்தோட ரிவ்யூ. படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு சென்சார் குழு கொடுத்த ரிவ்யூ. கண்டிப்பாக நீங்கள் படம் பார்க்கும்போது இந்த ரிவ்யூ நான் சொன்னது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து தோணும். கண்டிப்பாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் thanglaan திரைப்படத்தை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, முக்கியமாக விக்ரம் அவர்களோட பிரம்மாண்டமான அழகிய நடிப்பை வந்து பார்க்க வெயிட் பண்ணுறீங்க, பா ரஞ்சித் அவர்களோட டைரக்ஷன் வெயிட் பண்ணுறீங்க, அதெல்லாம் தாண்டி ஜிவி பிரகாஷ் அவர்களோட மியூசிக் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நியூஸ் தக்க தக்க.